The Capital நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். தமிழ்நாடு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திற்கு போட்டு வந்த T shirt பெரும் விவாத பொருளை, இன்னும் சொல்ல போனா ஒரு பெரும் நெருப்ப நாடாளுமன்றத்துல பத்த வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. இதன் காரணமா நாடாளுமன்றத்திலிருந்து தமிழ்நாட்டை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சஸ்பெண்ட், அதாவது இடைநீக்கம் செய்யப்பட போறாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்களும் நமக்கு கிடைக்குது. பெரும் பூதாகரமா இந்த விவகாரம் வெடிக்க போகக்கூடிய சூழல்ல அதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடருடைய இரண்டாவது அமர்வு இப்ப நடந்துகிட்டு இருக்குது. இந்த அமர்வு தொடங்கினதுல இருந்தே கட்டாய ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு, டீலிமிட்டேஷன் விவகாரம், புதிய கல்விக் கொள்கைக்கு எதிர்ப்பு இப்படின்னு பல முக்கியமான விஷயங்களை முன்னெடுத்து தமிழ்நாட்டை சேர்ந்த திமுக, காங்கிரஸ், இதுல காங்கிரஸ் உடைய செயல்பாடுகள் கொஞ்சம் வித்தியாசமானது, அதை நம்ம விரிவா இன்னொரு வீடியோவில பார்க்கலாம். காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் இப்படின்னு எல்லா கட்சியை சேர்ந்தவங்களும் ப்ரொடெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க அவையில கோஷம் எழுப்புறது, வெளியே வந்து போராட்டம் நடத்துறது, பத்திரிகையாளர்களை சந்திக்கிறது, பிரஸ் ரிலீஸ் கொடுக்கறதுன்னு அவங்களால இந்த விவகாரத்தை எந்த அளவுக்கு பேசு பொருளா வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அவங்களுடைய நடவடிக்கைகள் இருந்துகிட்டு வருது. இதுல அடுத்த கட்டத்துக்கு இந்த போராட்டத்தை எடுத்து செல்லும் வகையில அரசுடைய கவனத்தை இன்னும் அதிக அளவுல ஈர்க்கணும் அப்படின்ற காரணத்துக்காக 2025 மார்ச் 20ஆம் தேதி தமிழ்நாட்டை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு T shirt அணிஞ்சிட்டு வந்தாங்க. அதுல Tamil Nadu will win, Tamil Nadu will protest அப்படின்ற வாசகத்தை அவங்க அணிஞ்சிருந்தாங்க. ஃபேர் டீலிமிட்டேஷன், நியாயமான தொகுதி மறுவரையறை அப்படின்றத வலியுறுத்தி அந்த டி ஷர்ட்டை அவங்க அணிஞ்சிருந்தாங்க. இதுக்கு தமிழாக்கம் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் அப்படின்றதான் இதுக்கான அர்த்தம். இந்த டி ஷர்ட்டை அணிஞ்சிட்டு நாடாளுமன்ற அவைக்குள்ள அவங்க போன உடனேயே மக்களவையும் சரி மாநிலங்களவையிலும் சரி பாரதிய ஜனதா கட்சியினர் கடுமையான கோஷங்களை எழுப்புனாங்க. இந்த மாதிரி டி ஷர்ட் எல்லாம் போட்டு வரக்கு அனுமதிக்க கூடாது அப்படின்ற கோஷங்களை எழுப்புனாங்க. சரியா 11 மணிக்கு அவை தொடங்குமா? அவையில வந்து சபாநாயகர் இருக்கையில அமர்றாரு. அமர்ந்த உடனேயே பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவங்க ஒரு பக்கம் எந்திரிச்சு நின்று கோஷங்கள் எழுப்புறாங்க. அவங்கள அமைதியா இருங்கன்னு சொல்றாரு. அப்படியே திரும்பி இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டை சேர்ந்த திமுக உள்ளிட்ட கட்சிகளை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவங்களை பார்த்து, நீங்க அணிஞ்சுக்கிட்டு வந்திருக்கக்கூடிய டி ஷர்ட் அப்படின்றது சரியானது இல்ல, அவைக்கு வரும் பொழுது அதற்குன்னு ஆடை கட்டுப்பாடு இருக்கு, விதி 349ல மிக தெளிவா இதெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு, அதனால நீங்க போட்டுட்டு வந்திருக்கக்கூடிய டி ஷர்ட்டை நீங்க கலட்டி வச்சுட்டு தான் நீங்க அவைக்குள்ள வரணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. உடனே இவங்க திமுக மற்றும் தமிழ்நாட்டை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கோஷங்களை எழுப்புறாங்க. அது எதுக்கு, இது எங்களுடைய உரிமை, நாங்க உள்ள போட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. வித்தின் 2 மினிட்ஸ் அந்த வீடியோவை நம்ம கொஞ்ச நேரத்துல போடுறேன், நீங்க பாருங்க. வெறும் 2 நிமிஷத்துல அவை முழுமையா முடக்கப்படுது, அவை ஒத்தி வைக்கப்படுது. பிறகு 12 மணிக்கு அவை திருப்பி கூடுது, அதே தான் நடக்குது. 2 மணிக்கு கூடுது, அதுக்கப்புறம் ஒரு நாள் முழுக்க அவை ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இப்போ அவையில என்ன நடந்துச்சு அப்படின்றத இப்ப பார்க்கலாம்.
ऐसा अनुरूप व्यवहार होना चाहिए कैसा आचरण होना चाहिए, ये स्पष्ट लिखा है। अगर आप T shirt पहनकर यहाँ आएंगे, नारे लगा के आएंगे, नारे की लिख के आएंगे तो सदन नहीं चलेगा। अगर आप T shirt खोल के आए तो सदन चलेगा, अगर आप कहते हैं हम T shirt पहन के आएंगे तो सदन नहीं चलेगा। ये स्पष्ट है। सदन की कार्रवाई, आप जाइए तो बाहर, आप जाइए। सदन की कार्रवाई आज 12 बजे तक के लिए ऐसे नहीं चलेगा। सदन मर्यादा से चलेगा, प्रतिष्ठा से चलेगा। कोई भी बड़ा नेता हो, चाहे कोई भी लीडर हो, कोई भी सदन की मर्यादा परंपराओं का उल्लंघन करेगा तो सदन की मर्यादा परंपरा उल्लंघन बनाना मेरी जिम्मेदारी है चेयर के नाते। इसलिए मैं फिर आपसे आग्रह कर रहा हूं कि आप जाइए बाहर, आप सदन नहीं चलाना चाहते, सदन की कार्रवाई आज 12 बजे तक के लिए स्थगित की जाती है।
பார்த்திருப்பீங்க, அந்த டிஷர்ட்ல இருக்கக்கூடிய வாசகங்களை பார்த்த உடனே அவைத்தலைவர் ஓம் பிர்லாவுக்கு எந்த அளவுக்கு கோபம் வந்துச்சு அப்படின்னு. அவர் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் என்ன? உள்ள வரும் பொழுது சரியான உடையை அணிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். அதாவது எந்த விதமான பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டும் அவை இருக்கக்கூடாது அப்படின்றதா இவர் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. ஆனா நம்ம கடந்த காலங்கள்ல பார்த்திருப்போம், எதிர்கட்சிகளை சேர்ந்தவங்க அவங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்யணுன்றதுக்காக மாஸ்க் போட்டு வரும் பொழுது அதுல நிறைய வாசகங்களை எழுதிட்டு வந்திருப்பாங்க. ஏன் பிரியங்கா காந்தி ஒரு முறை பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில அவங்களோட பை வந்து பாலஸ்தீன கொடி இருக்கிற மாதிரியான அவங்களோட ஹேண்ட்பேக்கோட எடுத்துட்டு இருந்தாங்க. அதுவும் பெரும் பேசு பொருளா மாறி இருந்தது. அதை விட மிக முக்கியம், ஏன் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களே நாடாளுமன்றத்திற்குள்ள இப்படியான பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் கொண்ட டி ஷர்ட்டுகளை அணிஞ்சிட்டு வந்திருக்கிறாங்க. கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் இப்ப மத்திய அமைச்சரா இருக்கக்கூடிய அனுராக் சிங் தாக்கூர் நமோ எகெயின் அப்படின்ற டி ஷர்ட், அதாவது மீண்டும் மூன்றாவது முறையாகவும் நரேந்திர மோடி அவர்கள் தான் பிரதமரா வருவாரு அப்படின்ற அர்த்தம் பொதிந்த அந்த காவி நிறத்திலான ஹூடி, அதாவது தொப்பியோட இருக்கக்கூடிய அந்த டி ஷர்ட்டை போட்டுட்டு நாடாளுமன்றத்திற்கு வந்திருந்தாரு. அவர் உள்ள போனாரா வெளியே இருந்தாரான்றதெல்லாம் தெரியல, பட் ஆனா நாடாளுமன்றத்திற்கு அவர் அந்த மாதிரி வந்திருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி ஆந்திரா தெலங்கானாவை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர், நகைச்சுவை நடிகரா இருந்தவர், அவரு விதவிதமான வேஷம் போட்டுட்டு நாடாளுமன்றத்திற்கு வருவாரு. நடிகர் நடிகர்கள் மாதிரி, இந்து கடவுள்கள் மாதிரி எல்லாம் அவர் வேஷம் போட்டு அவைக்குள்ள வருவாரு. இப்ப இருக்கக்கூடிய டிடிபி கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் முழுக்க முழுக்க மஞ்சள் உடையை மட்டுமே அணிஞ்சுக்கிட்டு வருவாரு. இன்னும் சில பேர் அவங்களுடைய மதம் சார்ந்த விஷயங்களை உடையா போட்டுக்கிட்டு அவங்க உள்ள வருவாங்க. பாரதிய ஜனதா கட்சியினர் அவங்களுடைய கொடி என்ன கலர்ல இருக்குமோ அதை வந்து ஸ்கார்ஃபா போட்டுட்டு உள்ள வருவாங்க. அவங்களுடைய சட்டையில தாமரை சின்னத்தை பேட்சா போட்டுட்டு வர்றதெல்லாம் கூட நிறைய டைம் நம்ம பார்த்திருக்கிறோம். அப்போ விதிமுறை அப்படின்றது எந்த வகையில எந்த இடத்துல சபாநாயகர் அவர்கள் முன்வைக்கிறாரு அப்படின்ற மாதிரியான கேள்விகள் இயல்பாவே எழுது. இதே கேள்வியை தான் கனிமொழி அவர்களும் எழுப்பியிருக்கிறாரு. அவரும் பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டி இப்ப நம்ம பார்க்கலாம்.
அங்கே இருக்கக்கூடிய அவை தலைவர் அவர்கள் எங்களுடைய உடைகளிலே குறையை கண்டுபிடித்து T-shirt அணிந்து வரக்கூடாது அவைக்கு என்று ஒரு புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு சட்டத்தை எங்கள் முன்னால் நீட்டி, நீங்கள் சட்டையை மாற்றவில்லை என்றால் அவை நடக்காது என்று ஒரு விஷயத்தை முன்வைத்தார். நாங்கள் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்திலே ஈடுபட்ட காரணத்தால் அவை ஒத்தி வைக்கப்பட்டது. அடுத்த முறையும் அவை கூடிய பொழுது நாங்கள் சட்டையை மாற்றாமல் எங்களுடைய கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்தினோம். அதனால் இன்று நாள் முழுவதும் அவை ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக அறிவித்தார்கள்.
திமுக உள்ளிட்ட தமிழ்நாட்டை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய குரல் சபாநாயகர் ஒருதலை பட்சமா நடந்துக்கிறாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்களா இருக்கு. சரி, இது இத்தோட முடியுமா அப்படின்னா இல்ல. நம்ம திமுக உள்ளிட்ட தமிழ்நாட்டை சேர்ந்த கட்சிகளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள்ட்ட பேசும் பொழுது நாங்க தொடர்ந்து இதே டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு தான் அவைக்குள்ள வரப்போறோம் அப்படின்றத உறுதியா சொல்றாங்க. அதைத்தான் பாஜகவும் எதிர்பார்க்கிறாங்க. ஏன்னா இன்னொரு முறை இவங்க இந்த டிஷர்ட்டை போட்டு அவைக்குள்ள வந்தாங்கன்னா அவங்கள சஸ்பெண்ட் பண்ணணும், அதாவது அவையினுடைய நடவடிக்கையில கலந்துக்காத வண்ணம் இடைநீக்கம் செய்யணும் அப்படின்ற திட்டத்தை தான் அவங்க முன் வச்சிருக்கிறாங்க. நிஷிகாந்த் தூபே மாதிரியான பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இப்பவே அந்த குரல்களை எழுப்ப தொடங்கி இருக்கிறாங்க. சபாநாயகர் om birla அவர்கள்ட்ட தனிப்பட்ட முறையில இந்த கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாங்க. இது அவை நடவடிக்கைகளுக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடியது, அதனால இவங்களை இடைநீக்கம் செய்யணும் அப்படின்னு. அப்படி செஞ்சிட முடியுமான்னு நீங்க கேட்கலாம். செய்ய முடியும். இதுக்கு முன்னாடியும் பாரதிய ஜனதா கட்சியும் சரி, அதுக்கு முன்னாடி இருந்த அரசுகளும் செஞ்சிருக்கிறாங்க. அவ்வளவு ஏன், கடந்த ஆண்டு மணிப்பூர் சம்பந்தமான விவகாரத்தை முன்னெடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசும் பொழுது, நிறைய மற்ற விஷயங்களை முன்னெடுத்து அவங்க பேசும் பொழுது 120 பேர் 130 பேர்னு கூண்டோட அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்தாங்க அவையிலிருந்து. நான் எழுதின இந்த இந்தியா வென்றது அப்படின்ற புத்தகத்துல அதுக்காக ஒரு தனி பகுதியே கொடுத்திருக்கிறேன். அதுல நாடாளுமன்றத்துல என்ன நடந்துச்சு, என்ன பேசுனதுக்காக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அப்படி கூண்டோட இடைநீக்கம் செய்யப்பட்டாங்க அப்படின்ற மாதிரியான பல விஷயங்கள் நான் எழுதியிருக்கிறேன். தேவைப்படக்கூடியவங்க இந்த புக்கை வாங்கி படிச்சீங்கன்னா உங்களுக்கு முழுமையான விஷயங்கள் புரிய வரும். சரி, இப்ப மீண்டும் வீடியோக்குள்ள வருவோம். இதுல தமிழ்நாட்டை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை இந்த T shirt அணிஞ்சிட்டு வந்தாங்க அப்படின்ற காரணத்துக்காக மட்டும்தான் இவங்க இடைநீக்கம் செய்ய போறாங்களா, அதுக்கு வேற ஏதும் காரணம் இல்லையா அப்படின்னா நிறைய இருக்கு. ஏன்னா வரும் வாரம் நாடாளுமன்றத்துல வக்பு மசோதா சம்பந்தமான விஷயங்களை விவாதத்திற்கு தொடங்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் மத்திய அரசு கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ விவசாயத்துறை சார்ந்த விவாதம் அப்படின்றது போய்கிட்டு இருக்கு. அடுத்ததா ஜல்ஜீவன் திட்டம் சம்பந்தமான விவாதங்கள்லாம் நடத்திருக்காங்க, அவங்க திட்டம் வச்சிருக்காங்க. இதுல தமிழ்நாட்டை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த டீலிமிட்டேஷன் மாதிரியான விஷயங்களை முன்னெடுத்து அவங்க செய்யக்கூடிய போராட்டங்கள் அப்படின்றது அவையில என்னென்ன மாதிரியான திட்டங்களை பாரதிய ஜனதா கட்சியினர் வச்சிருந்தாங்களோ அது எல்லாத்துக்குமே ஒரு இடைஞ்சலா இருக்கிறதா பார்க்க முடியுது. திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்களை சஸ்பெண்ட் செய்யறாங்கன்னா நிச்சயமா அது ஒரு ட்ரிகர் பாயிண்டா இருக்கும். அவங்க கூட சேர்ந்து கேரளா மாதிரியான மற்ற மாநிலங்களை சேர்ந்து எதிர்கட்சிகளை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போராட்டத்துக்கு வருவாங்க. அவங்களும் இதே மாதிரி குரல் எழுப்புவாங்க. அடுத்தடுத்த கட்டமா அது வீரியமடையும். அப்போ மொத்தமா எல்லாரையும் சஸ்பெண்ட் செய்யலாம், இடைநீக்கம் செஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு திட்டங்களும் இருக்கிறதாக சொல்லப்படுது. ஏன்னா வக்பு மசோதா அப்படின்றத ரொம்ப ரொம்ப தீவிரமா கையில் எடுத்திருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சி. இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல அதை எப்படியாவது நிறைவேற்றிடணும் அப்படின்றதுலயும் அவங்க ரொம்ப தீவிரமா இருக்கிறாங்க. சோ இது எல்லாத்திலும் காரணமா தமிழ்நாட்டை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாடாளுமன்ற அவையிலிருந்து இடைநீக்கம் செய்வதன் மூலம், சஸ்பெண்ட் செய்வதன் மூலமாக அவங்களுடைய அந்த இலக்கை அடையிறதுக்கு அவங்களுக்கு சுலபமான ஒரு வழியா இருக்கும் அப்படின்னு பாக்குறாங்க. தொடர்ந்து நாடாளுமன்றத்துடைய அலுவல்களை பார்த்தாதான் இது எந்த அளவுக்கு போக போகுது அப்படின்றத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். நாடாளுமன்றத்துல நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒருவேளை நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பொழுது இந்த சஸ்பெண்ட் அப்படின்றது நடந்திருக்கலாம், இல்லை நடக்காமலும் போயிருக்கலாம். ஆனா இப்படியான ஒரு முடிவை எடுப்பதற்கு யார் நிர்பந்திக்கிறாங்க? இது யாருக்கு நன்மை கிடைக்கும்? இதை பத்தின விஷயங்களுக்கு உங்ககிட்ட ஏதேனும் கருத்துக்கள் இருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நம்மளோட The Capital சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்றதுதான், உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில மட்டும்தான் இந்த சேனல் ரன் ஆகிட்டு இருக்குது. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த வீடியோஸை பாக்குறீங்களோ, அதை உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட ஷேர் பண்றீங்களோ, அந்த அளவுக்கு தான் என்னால இந்த சேனலை எடுத்துட்டு போக முடியும். பணம் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட என்னுடைய வீடியோஸ் டெல்லியிலிருந்து தமிழ் மக்களுக்காக தமிழ் மொழியில டெல்லியில நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களுடைய உள்ள இருக்கக்கூடிய விஷயங்களையும் தோண்டி எடுத்து சொல்லக்கூடிய முயற்சி தான் இதை நான் பண்ணிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம வட மாநிலங்கள்ல நடக்கக்கூடிய விஷயங்களையும் இந்தியாவை தாண்டி வெளியில் நடக்கக்கூடிய விஷயங்களையும் ரொம்ப எளிமையான முறையில சொல்லணும் அப்படின்றதான் என்னுடைய முயற்சி. இதுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு வியூவர்ஸ் அதிகமாகறாங்களோ அந்த அளவுக்கு எனக்கான ஆதரவு அதிகமாகுது அப்படின்னு நான் நம்புவேன். அதுதான் எனக்கு கிடைக்கக்கூடிய ஊக்கமா இருக்கும். அதனால நம்மளுடைய வீடியோஸை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய ஆதரவை இன்னும் அதிக அளவுல தாங்க. நன்றி.